டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். காதல் விவகாரத்தில் பதினேழு வயது சிறுவனை கடத்திய புகாரில் எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி மீது பரபரப்பான குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக அவரிடம் போலீசார் விசாரணையும் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில்தான் பூவை ஜெகன்மூர்த்திக்கு முன்ஜாமீன் கோரிய மனு மீது இன்று சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை நடத்தியது. அப்போது முன்ஜாமீன் கோரி ஜெகன்மூர்த்தி தரப்பு வாதாடிய நிலையில் இந்த கடத்தலுக்கு மூளையே ஜெகன்மூர்த்திதான், இதனால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று காவல்துறை சார்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. திருவள்ளுவர் மாவட்டம் கிளப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த இளைஞரும் தேனியைச் சேர்ந்த பெண்ணும் காதல் திருமணம் செய்தனர். இவர்கள் இரண்டு பேருக்கும் இன்ஸ்டாகிராமில் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் காதலாக மாறிய பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இதில் அந்த பெண்ணுக்கு பல நூறு கோடி சொத்து இருக்கிறது. இதனால் இந்த காதல் திருமணத்திற்கு பெண்ணின் குடும்பத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதற்கிடையேதான் சிலர் அந்த இளைஞரின் வீட்டுக்குள் நுழைந்து பதினேழு வயது நிரம்பிய அவரது தம்பியை கடத்தி சென்று விட்டனர். இது தொடர்பாக போலீசாரிடமும் புகார் செய்யப்பட்டது. புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் கே வி குப்பம் தொகுதியின் எம்எல்ஏவுமான பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் முன்னாள் சிறப்பு டிஜிபி ஜெயராமன் ஆகியோர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அரசியல்வாதி ஐபிஎஸ் அதிகாரி மீதான இந்த குற்றச்சாட்டுகளால் விசாரணை சிபிசிஐடி வசம் வழங்கப்பட்டது. பூவை ஜெகன்மூர்த்தியிடம் போலீசார் சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொண்டனர். அதேவேளையில் ஏடிஜிபி ஜெயராமன் கைதும் செய்யப்பட்டார். இதனால் இந்த வழக்கு சூடு பிடித்தது. அது மட்டுமின்றி விரைவில் பூவை ஜெகன்மூர்த்தியும் கைது செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதனால் அவர் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அதன் பிறகு மனு மீதான விசாரணைக்கு இன்றைய தினத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதன்படி இன்று பூவை ஜெகன்மூர்த்தியின் முன்மனு ஜாமீன் மீதான விசாரணையும் வந்தது. இந்த மனு இன்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பூவை ஜெகன்மூர்த்தி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் பூவை ஜெகன்மூர்த்தியிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அவர் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்துள்ளார். சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக உள்ளார் என்றும் அவருக்கும் இந்த கடத்தல் சம்பவத்திற்கும் தொடர்பு இல்லை, அரசியல் உள்நோக்கத்துடன் அவர் வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளார் என்றும் தெரிவித்தார். இதனால் முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் வாதிடப்பட்டது. இதை கேட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பவரை ஏன் கைது செய்ய வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு போலீஸ் தரப்பில் அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜராகி வாதத்தை முன்வைத்தார். அப்போது அவர் ஜெகன்மூர்த்தி கைது செய்ய அனுமதிக்க வேண்டும், அவருக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது, ஏனென்றால் கைது செய்யப்பட்டவர்களுடன் ஜெகன்மூர்த்தி இருக்கும் சிசிடிவி கேமரா காட்சிகள் உள்ளன.
இந்த கடத்தலுக்கு ஜெகன்மூர்த்தி தான் மூளையாக உள்ளார். அதேபோல வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஏடிஜிபி உடனான தொடர்பு பற்றி அவரிடம் விசாரிக்க வேண்டும். இதனால் முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என்று வாதிடப்பட்டது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.